இளமை தொட்டே சிவன் அன்பில் விளங்குதல் அரிது. அரசர் மரபில் வந்தோர் அரசுரிமை ஆட்சித் தொழில் புரியாது சிவனது அடிமைத் தொழில் புரிதல் அதனினும் அரிது. இந்நிலை முன்னை தவத்தாலன்றி வராது.
மெய்கண்டார்
சிவஞான போதம் எட்டாம் சூத்திரத்திலே தவத்தினில் என்ற விடத்து இனி இவ்வான்மாக்களுக்கு முச்சை தவத்தால் ஞானம் நிகழும் என்று அதிகரணம் வகுத்து ஓதியது இதைத்தானே. மன்னிய சைவத்துறையின் வழிவந்த குடி கோதை அரசர் குடி. உலகின் இயல்பும் அரசுரிமை இயல்பும் உறுதியல்ல என்று உணர்ந்தார். விடியற்காலையில் எழுந்து நீரில் மூழ்கி அதன் பின்பு புனித வெந்நீற்றிலும் மூழ்கினார் சேரமாக்கோதையார். சலவை தொழிலாளி மேனி முழுவதும் உவர்மண் பூசி இருக்க, அது திருநீர் போன்று இருக்க, பட்டத்து யானையின் மீது இருந்து உடனே இறங்கி வந்து அடிச்சேரன் என்ற அற்புதம் அல்லவோ சேரமான் பெருமான் நாயனார்.
எம்பிரான் சேரமான் பெருமாள் நாயனார்
வாழ்க வாழ்க.